கடனை அடைக்க முடியாமல் சிக்கி தவிக்கிறீர்களா? இதை மட்டும் செய்யுங்க. வாழ்க்கை செலவுகள் விண்ணை எட்டி வரும் சூழலில் மாத சம்பளம் பெறுபவர்களுக்கு சேமிப்பது என்பது பெரும் சவாலாகவே உள்ளது. அப்படி இருக்கையில் எப்படி கடனை அடைக்க முடியும் என்று பலரும் குழம்பி தவித்து வருகின்றனர். இதற்கு ஒரு எளிய பரிகாரம் உள்ளது. இந்த பரிகாரத்தை வீட்டிலேயே எளிய முறையில் செய்ய முடியும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் புதியதாக ஒரு சிறிய மண் பானையை வாங்க வேண்டும். அந்த பானைக்குள் கல் உப்பினை முழுவதுமாக நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். பின்னர் அந்த கல் உப்பு பானைக்குள் ஐந்து ரூபாய் நாணயத்தை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்க வேண்டும். பொதுவாகவே கல் உப்பு தீய சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் என்பது நம்பிக்கை. எனவே ஒவ்வொரு புதன்கிழமையும் ஏற்கனவே வைத்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துவிட்டு மற்றொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து மறைத்து வைக்க வேண்டும். இப்படியே பதினெட்டு வாரங்கள் தொடர்ந்து செய்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் உப்பிலிருந்து எடுக்கும் ஐந்து ரூபாய் நாணயத்தை சேமித்தால் பதினெட்டு வாரங்கள் கழித்து பதினெட்டு நாணயங்கள் இருக்கும். பதினெட்டு நாணயங்களையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வைக்க வேண்டும். பிறகு உங்களுடைய குலதெய்வக் கோயிலுக்கு செல்லும்போது இந்த நாணயங்களை கொண்டு போய் கோவில் உண்டியலில் போட்டுவிடலாம். இப்படி செய்வதால் குலதெய்வத்தின் அருள் மட்டுமின்றி மகாலட்சுமியின் அருளும் கிட்டும். இதனால் வீட்டின் வறுமை நிலை மாறி செல்வம் சேரத் தொடங்கும். அதேபோல எவ்வளவு கடன் இருந்தாலும் அவை படிப்படியாக குறைவதை நீங்களே காணலாம்.